பொங்கல் வருதுப்பா, அம்மாக்கு ஏதாச்சும் சாரி வாங்கிட்டு வரல வாங்க.
என்கிட்ட இந்த மாசம் காசு இல்லை மேடம்.
என்னப்பா மம்மிக்கு போய் கணக்கு பாக்குறீங்க? அட்லீஸ்ட் ஒரு சாரியாச்சும் அவங்க வாங்கி கொடுக்கணும்ல.
சரி போ.
டேய், இந்த பட்டுப்புடவை ரொம்ப அழகா இருக்குடா, அங்கீதாக்கு வாங்கிடலாமா?
மம்மி என்கிட்ட அவ்வளோ பட்ஜெட்லாம் இல்லை மம்மி.
ஏன் எனக்கு வாங்கிட்டு அவளுக்கு வாங்கலைன்னா எங்களுக்குள்ள சண்டை வரும்டா.
சரி வாங்கிக்கோங்க.
A few inches later.
பா, மம்மிக்கு இன்னொரு சாரி வாங்கிக்கோங்கப்பா.
அதான் ஏற்கனவே வாங்கியாச்சுலம்மா, அப்புறம் ஏம்மா?
பா, வயசானவங்க இந்த மாதிரி சின்ன பார்டர்ல தான் போடுவாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, இது வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான். என்ன மம்மி பொங்கல் வருது, உங்க பையன் என்னன்னா ட்ரெஸ் வாங்கி கொடுக்குற பேச்சே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு பிளான் வேணா போடலாமா? உனக்கு புடவை வாங்கி கொடுக்க சொல்லி நான் கேக்குறேன், நீ எனக்கு புடவை வாங்கி கொடு நீ கேளு.
ஆ
அவங்க வாங்கி கொடுத்தே ஆகணும் இல்ல? ஓகே.
டீல்.
ரெண்டு சாரி என்ன இருக்கிறது எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்க அள்ளிட்டு போகணும் தான் நினைப்பீங்க. இந்த கடைக்கு உள்ள மட்டும் வந்துட்டீங்க. நம்ம கிருஷ்ணகிரியில குட்டியப்ப ஸ்டோர் பக்கத்துல இருக்க தங்கமகள் சில்க் சாரீஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடுல இருந்து எல்லா சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சிருக்காங்க. எல்லாமே பிரீமியம் குவாலிட்டியில தான். மேரேஜ்க்குனா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரே கடையில நம்ம ட்ரெஸ் எடுத்து பொங்கல் ஆஃபரா எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே 5 to 8% வரைக்கும் குலுக்கல் முறையில ஆஃபர் கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம 3000 மேல பர்ச்சேஸ் பண்ணா 12 இயர்ஸ் பேபி வரைக்கும் சூப்பர் குவாலிட்டியான பட்டு பாவாடையும் ஃப்ரீயா தராங்க.
நல்ல வேலை மம்மி, பொங்கலுக்கு ஒரு வழியா ட்ரெஸ் வாங்கியாச்சு. நான் உங்ககிட்ட இருந்து இன்னும் எவ்வளவு ட்ரைனிங் எடுக்கணுமோ போடுங்க.